அப்புறம் ஒரு ஒரு மணி போல் நாட்டுக்கோழி குஞ்சுகள் வந்து இது கம்ம முளைக்கு ஏன்டி அப்படி போயிட்டுருந்தேன். சரி அப்படியே வீடியோ எடுப்போம்னு சொல்லி எடுத்தேன். நம்ம குஞ்சு கோழியில் இறை போட்டு வேறு காலத்தை இறை போட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து இறை போட்டேன் ஒரு மணி போல். சரி போட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் குஞ்சு கோழி ரொம்ப கம்மம்புல்லே சாப்பிட மாட்டேங்க ப்ரோ விரும்பி. அதான் என்னத்தினாலன்னுலாம் தெரியலை. நானும் கஷ்டப்பட்டு கம்மம்புல் போட தான் செய்யும், எப்பவும் வந்து போட தான் செய்யும். சும்மா பேருக்கு ஒரு நாலு கொத்து கொத்துட்டு அப்படியே இதாகிடும். அதனால சரி அப்படி பெரிய கோழிக்கு கம்பம்புல் போடுவோம்னு சொல்லி பெரிய கோழிக்கு கம்பம்புல் போட்டேன். அது என்னென்னா ஒரு கோழி சாப்பிடாம ஒரு கோழி வந்து கொத்தி போடும் அந்த இந்த என் கூட்டில் வந்து. என் கூட்டில் எப்படின்னா ப்ரோ நிறைய சேவல் அதிகமாக வளர்க்கேன் ப்ரோ. அதனால வந்து கோழி மாறி மாறி கொத்து போடும். சில கோழியில் பூட்டையெல்லாம் உருவி உருவி வந்து கோழியில் கொத்தி. சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ இவ்வளோ கோழியும் சாப்பிடுவா. வேறு சேவல்லாம் பயந்து போய் தள்ளி நிற்கும். இப்போ குஞ்சு பறித்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்த சேவல்லாம் தள்ளி தான் விலகி தான் நிற்கும் ப்ரோ, குத்தி போடுன்னு சொல்லி பயந்து. அதனால் கம்பம் புல் போட்டேன். ரொம்ப கோழியில் வந்து சாப்பிடல விரும்பி. அது சரி என்ன செய்யலான்னு அப்படியே யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோ கோழினா பயந்து போய் நிற்க பாருங்க ப்ரோ. அதில் கொஞ்சம் கம்பம் புல் போட்டேன், அதை கிண்டிகிட்டு இருக்கு. இந்த சேவல் வந்து எல்லா சேவலையும் கொத்தி விரட்டிடும். ஆனால் ஒரு ரெண்டு சேவல் தனியாக நிற்கல ப்ரோ, ரெண்டு இல்லை மூணு சேவல் தான். அந்த மூணு சேவலையுமே கொத்தி விரட்டிடும். ஆனால் விரட்டுவா, அது பயந்து இறை சாப்பிட வராது. சரி அதனால தவிடு விரட்டணும்னு சொல்லி தவிடு விரட்டலான்னு ஐடியா போட்டேன். சரி கொஞ்ச நேரம் முதல் வீடியோ எடுப்போம்னு சொல்லி அப்படி கோழி குஞ்சு இதெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்துகிட்டே இருக்க போகும்போது சரி இந்த கோழியில் சாப்பிட்டுட்டு இருந்து ஏ இறை சாப்பிடலான்னு சொல்லி சரி பார்த்துட்ருப்போம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். குஞ்சு கோழி அடுத்து என்னடா இறை வைக்க போகிறான்னு சொல்லி வந்து பார்க்கு. சரி அந்தால கூட்டில் முட்டை என்ற ஒரு அண்ணன் விலை கேட்டாவே, சரி முட்டை அடை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தேன். கீழே ஒரு மூணு முட்டை ஏதோ இருந்து போச்சு ப்ரோ. சரி அந்தால மூணு முட்டை எடுப்பேன்னு சொல்லி மேலே டார்ப்பா போட்டு மூடி வச்சுருப்பேன் புறா வீட்டு மேலே. சரி டார்ப்பா எல்லாம் நீக்கிக்கிட்டு கூட திறந்தேன். கூட திறந்து பார்த்தேன் உள்ள மூணு முட்டை இருந்து ப்ரோ கரெக்டாக. சரி அந்தால மூணு முட்டையும் வெளியே எடுப்பேன்னு சொல்லி எடுத்தேன். அப்படியே மூணு முட்டையும் எடுத்துகிட்டு கூட மேலே சாத்திக்கிட்டு அப்படியே வெளியே வந்தேன். வெளியே வந்து சரி வீட்டில் கோழி முட்டை வச்சுருக்கோம். ஒரு முட்டை வைக்கக்கூடிய ஒரு சதுரமாக ஒரு அட்டை மாதிரி இருக்கும் ப்ரோ பிளாஸ்டிக்கில். அதில் ஒன்று முட்டை வைப்போம்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து முட்டை வைக்க வந்துட்டு இருந்தேன். உள்ள அப்படியே ஒரு கோழி இருந்தா சரி அதையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வருவேன்னு சொல்லி வந்தேன். வீடு ஃபுல்லாக இருட்டாக இருந்து சரி லைட்டாக போட்டுக்கிட்டு முட்டையை கொண்டு அதில் வச்சேன் ப்ரோ.
முட்டையை அப்படி வச்சுக்கிட்டு இவ்வளோ தான் ப்ரோ என் கோழி முட்டை இந்த ஒரு வாரத்தில். சரி அந்த லைட்டை அழைச்சிட்டு அப்படியே வெளியே வந்தேன். வெளியே வந்து பார்த்தேன் கஞ்சி தண்ணி இருந்து. சரி தவிடு வரசலாமேன்னு ஒரு ஐடியா வந்து அது சரி அப்படியே வீடியோ எடுப்பேன்னு சொல்லி கஞ்சி தண்ணி எடுத்து வெளியே கொண்டு போனேன். நம்ம கஞ்சி தண்ணி கொஞ்சம் தான் ப்ரோ இருக்குது. தண்ணி நிறையா ஊற்றினா தான் தவிடு வேறு சேர்க்க முடியும். அது கொஞ்சம் பச்சை தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட்டு நம்ம நிறையா தவிடு வைக்கணும், குழச்சி வைக்கணும் ப்ரோ. அதுக்காண்டியே தண்ணி ஏன்னா ஒரு முப்பது கோழி போல் இற வைக்கணுமா ப்ரோ. அதான் சரி நிறையா தண்ணி ஊற்றிக்கிட்டு வச்சேன். வீட்டில் போனேன், வீடு இருட்டாங்க, லைட் ஆஃப் பண்ணி போட்டிருந்தேன் ப்ரோ. அதனால மறுபடியும் லைட்டை போய் போட்டேன். கீழே கொண்டு வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அந்த தவிடு வரச சொல்லி தவிடு வரச ஆரம்பித்தேன் ப்ரோ. தவிடு வேறு மொதல் டப்பா நிறையா இருந்தேன் ப்ரோ. தவிடு தீர்ந்துட்டு இப்போ அரிசி எல்லாம் அந்த சாக்கில் எல்லாம் இருக்குது, அரிசி வாங்கி வச்சுருக்கேன் ப்ரோ. அடுத்ததும் அரிசி வந்து ரொம்ப கோழிகளுக்கு போடக்கூடாது ப்ரோ, போட்டால் முட்டை விடாது. அதே மாதிரி கொழுப்பு சித்திரன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சோறு ரொம்ப போட்டாலும் கொழுப்பு சித்திரன்னு சொல்லுவாங்க ப்ரோ கோழி. அரிசி சோறுலாம் கொஞ்சம் கம்மியாகவே கோழிகளுக்கு போடுங்க. இப்போ நான் ஃபுல்லாக தவிடு தான் வச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் ஆகிட்டு ப்ரோ எனக்கு. வேலை இல்லாமல் நான் தவிடை நேற்று எப்படி ஒரு எத்தனை அஞ்சு கிலோ வாங்கினேன். ஆமாம், அஞ்சு கிலோ தவிடு கடன் வச்சு தான் ப்ரோ வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ வரும்? நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும் ப்ரோ அஞ்சு கிலோ தவிடு. அப்புறம் அஞ்சு கிலோ தவிடு வாங்கிட்டு அப்படியே வச்சு விரசிட்டு இருந்தேன். தவிடு வாங்கி கொண்டு நேற்று வச்சேன். நேற்று கொஞ்சம் தவிடு பழைய தவிடு இருந்தேன் ப்ரோ. பழைய தவிட கோழி வச்சுருந்தேன். வேறு நேற்று ஃபுல்லாக அரிசியை போட்டு எப்படியோ நேற்று இதாக்கிட்டேன் ப்ரோ. தவிடு நேற்று சாயங்காலம் தானே வாங்கி வச்சேன். சரி அதனால அவ்வளோ தவிடையும் இன்றைக்கி தான் ப்ரோ தவிடு அப்படி கழுத்து கோழிக்கு வர சீக்கிரம் மணி இப்போ கரெக்டாக ஒரு ஒன்று கால் ஆக போகுது ப்ரோ. நான் இப்போ வீடியோ எடுத்து நான் வாய்ஸ் கொடுக்குற டைமு. கோழிக்கு வந்து நான் எப்போ வச்சாலும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவோம் ப்ரோ. சில நேரம் மறந்துடுவேன் அவசரத்தில். வேறு மஞ்சள் பொடி போட்டால் வந்து கோழி கொஞ்சம் நோய் இதெல்லாம் வராமல் இருக்கும். இல்லாமல் அப்பப்போ பப்பாளி கோலை, முருங்கை இலை, குப்பைமேனி இலை, கீரை அந்த செடியெல்லாம் பறித்து வந்து கோழிக்கு அப்பப்போ போடுவேன் ப்ரோ. நம்ம நோய் வராமல் இருக்கிறதுக்கு. அது போக அரைச்சியும் வைப்பேன் ப்ரோ தவிடு கூடால. அதனால் நோய் வராமல் இருக்கிறதுக்காண்டி அப்படி பண்ணுவேன். சரி நிறையா மஞ்சள் பொடியை போட்டு அதெல்லாம் விரசணும் ப்ரோ. ஏன்னா மிக்ஸ் ஆகாது. வேணுமா நல்லா விரசி தான் ப்ரோ கோழிக்கு வைக்கணும். அது மாதிரி பாதி இடம் மஞ்சள் பொடி போட்டிருக்கும், பாதி இடம் பட்டுக்காது ப்ரோ. அதுக்காண்டி நல்லா இருந்து மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு விரசி நம்ம இது வந்து கொஞ்சம் தண்ணி கூட்டிட்டு ப்ரோ தவிடுக்கு. ரெண்டாவது கொண்டு வைக்கும் போது தான் தண்ணி கூட்டிட்டு கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் அடுத்தது தவிடு அள்ளி கொஞ்சம் கூட்டுக்குள்ளே இதுக்குள்ளே போட்டேன் ப்ரோ. இந்த அலுமினியம் சட்டிக்குள்ளே அதை போட்டு அப்படியே விரசினேன்.
தவிடு கட்டியாக இருந்தோன்னா கோழி கிண்டாது ப்ரோ. நம்ம கோழி கொண்டு தவிடு போட போய் அவ பாதியும் கிண்டி இல்லாமல் ஆகிடும். நல்லா தின்ன உடனே கிண்டி அவ்வளோத்தையும் மண்ணுக்குள்ளே தள்ளி போட்டுருவோம். அந்த தவிடு வாங்க விடக்கூடிய கஷ்டம் எனக்கு தான் ப்ரோ தெரியும். ஆனால் அந்த கோழியில் பண்ணக்கூடியதெல்லாம் பார்த்தா என்ன செய்யுன்னு தெரியாது. இருந்து எனக்கிட்ட விரசிட்டு இருந்தேன் ப்ரோ. ஆனால் பாதி இடம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், பாதி இடம் மஞ்சள் பொடி பட்டிருக்காது ப்ரோ. அதுக்காண்டி ரெண்டாக விரசுவேன் தவிடு வாங்கிச்சு. கஷ்டப்பட்டு தான் ப்ரோ எல்லாம் பண்ணேன். அதை ஒத்த கை வச்சு தான் ப்ரோ எடுத்துகிட்டு போனேன். ரெண்டு கை வச்சு பிடிச்சிட்டு ஒரு கரைக்கு செல்லை ஒரு கை கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு கையை வச்சு தான் பிடிச்சிருந்தேன்.
பா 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 பா.
ஏன்னா நம்ம வீடியோ எடுக்க நான் ஒத்தையாக தான் ப்ரோ இருக்கேன். எல்லோரும் ஃப்ரெண்டு கூப்பிட்டுருந்து ஃப்ரெண்டை வச்சு வீடியோ எடுப்பேன். இல்லாட்டினா நான் ஒத்தையாக தான் ப்ரோ வீடியோ எடுப்பேன். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணது. அதில் சில நேரம் வீடியோ எடுக்கிற நேரம் கேமரா வேறு குவாலிட்டி சில நேரம் கம்மியாயிரும் ப்ரோ. சொல்ல தெரியாது, வீடியோவே ஒரு மாதிரி ப்ளர் அடித்த மாதிரி ஆகிரும் ப்ரோ நிறைய வீடியோவில். ஃபோனில் என்னால் முடிஞ்ச அளவு தான் ப்ரோ குவாலிட்டியாக போட முடியும் யூடியூப்பில். ஏன்னா அதுக்கு மேலே குவாலிட்டிக்கு ஃபோன் இல்லை ப்ரோ. இருக்கிறத வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம் ப்ரோ. என்ன யூடியூப்பில் ஒரு நல்ல நிலமையில இருக்குன்னா அன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஃபோன் எடுப்பேன் ப்ரோ. அது வரை இப்படியே தான் ப்ரோ வச்சு வீடியோ எடுத்து போடுவேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. சரி அப்படியே எல்லா கோழிக்கும் வந்து இற வச்சிட்டு இருந்தேன்.
டேய் சிவாலி.
சரி இதில் ஒரு கல் உண்டு, அந்த கல்லில் இந்த இறை கொண்டு வச்சுருந்தேன். வச்சுக்கிட்டு இதில் ஒரு சதுரம் மாதிரி டப்பா மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அதை எடுத்து கொண்டு அங்கே தள்ளி போட்டுக்கிட்டு அதில் இற வச்சேன்.
பா பா.
நான் இற அதில் வச்சுட்டு வந்தேன். அதை எடுத்து கொண்டு இதில் வச்சுக்கிட்டு நம்ம எல்லா கோழியும் கொத்தி வரட்டும் ப்ரோ. சேவலோடலாம் பாவம் ப்ரோ அதெல்லாம். அதுக்காண்டி சரி அதை தள்ளி கொண்டு வைப்பேன்னு சொல்லி தள்ளி கொண்டு வச்சேன். வச்சு தான் ப்ரோ அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். திடீர்னு அங்கே தான் சேவல் வந்தோன்னா எல்லாம் பயந்து ஓடிடும் ப்ரோ. அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருந்தேன். கிட்ட போய் எடுத்தான் ப்ரோ வீடியோ கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா இருக்கும் ப்ரோ. கொஞ்சம் லாங்கில் இருந்து எடுத்தோம்னா வீடியோ கொஞ்சம் ப்ளர் அடிக்கும் ப்ரோ. சரி அதனால குஞ்சு கோழி கொஞ்சம் தவிடு வைப்பேன், அதெல்லாம் பாவம் போல் இருக்குமே அப்படின்னு சொல்லி பிளேட் எடுத்து கொண்டு அதில் வச்சுக்கிட்டு தவிடு வச்சேன் ப்ரோ. அது குஞ்சு கோழியெல்லாம் அப்படி மேலே ஏறி வந்துருந்து உள்ளேருந்து கிண்டி சாப்பிட்டுட்டு இருந்து. சரி அப்படியே இதை கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுப்போமே அப்படி சொல்லி தான் ப்ரோ இதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி அப்படியே எல்லா கோழியும் அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோ எடுத்தேன் ப்ரோ. கொஞ்ச நேரம் இருந்தாலும் சரி அப்படியே வீடியோ எடுத்து தவிட கொண்டு வீட்டுக்குள்ளே வைக்க போனேன் ப்ரோ. வெளியே வச்சாச்சுன்னா காக்கா இதெல்லாம் சாப்பிட்றேன்னு சொல்லி வீட்டில் கொண்டு தவிட கொண்டு திண்ணையில் கொண்டு வச்சுக்கிட்டு அப்படியே வெளியே வந்தேன் ப்ரோ.
இதான் ப்ரோ மொதல் கட்டின கூடு ப்ரோ. மூணு கோழியில் வளர்த்த ஆர மூணு கோழியில் வளர்க்க ஆரம்பித்தேன். இப்போ ஒரு அறுபது கோழி வரை பெருகிச்சு. இடையில நோய் வந்து ஒரு முப்பது போல் இறந்துட்டு அப்புறம் இப்போ ஒரு முப்பது கோழி இருக்குது ப்ரோ. கோழிகளுக்கெல்லாம் அதிகமாக நோய் வரும் ப்ரோ. அது என்ன மருந்து கொடுத்தாலும் குணமாக மாட்டேங்குது ப்ரோ. நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டுனா ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னென்ன மருந்தெல்லாம் உண்டோ மெடிக்கலில் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாய்க்கெல்லாம் மருந்து வாங்கி கொடுத்து பார்த்தேன் ப்ரோ. மருந்து கொடுத்து கொஞ்ச நாள் குணமாக இருக்கும் ப்ரோ. மறுபடியும் அந்த ஒரு ரெண்டு வாரம் நல்லா தான் இருக்கும், மறுபடியும் நோய் வந்துடும் ப்ரோ. இப்போ மறுபடியும் சளி வந்துருக்கு ப்ரோ. இப்போ கையில் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்குது ப்ரோ. ரூபா சுத்தமாக கிடையாது. இருந்தாலும் மருந்து வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அடுத்த வாரம் வேலைக்கு போய் கொஞ்சம் அரிசியெல்லாம் வாங்கினேன் ப்ரோ. ஒரு முப்பது நாற்பத்தி ரெண்டு கிலோ நாற்பத்தி நாலு கிலோ அரிசி இந்த வாரம் வாங்கினேன் ப்ரோ. நேற்று ஆமாம் சனிக்கிழமை போய் ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோ அரிசி வாங்கினேன். இனி அதுக்கெல்லாம் ரூபா கொடுக்கணும் ப்ரோ. அடுத்த வாரம் வேலை செஞ்சு அதுக்கு ரூபா கொடுக்கணும். கொஞ்சம் கடையிலையும் தவிடெல்லாம் கடன் வச்சு வாங்கினேன். முன்னாடி பழைய தவிடு வாங்கின ரூபாயும் ஒரு இரநூறுவா போல் கொடுக்கணும். நான் சேர்த்து கொஞ்சம் ஒரு முந்நூற்றம்பது ரூபா போல் கடைக்கு கொடுக்கணும். தவிடுக்கு ஒரு எழுநூறுவா போல், இது அரிசிக்கு ஒரு எழுநூறுவா கொடுக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்து போக அப்படியே ஓடுது ப்ரோ. கோழிகளுக்கு இரை வாங்கி போடுறதும் வேலைக்கு போகிறதும் அப்படியே ஓடிட்டுருக்கு. நானும் பைக் எடுக்கலாம் கொஞ்சமாக ரூபா ஒதுக்கிடலான்னு பார்த்தா இதில் ஒரு கரில் பல் வேறு சூத்தி ஆகிட்டு ப்ரோ. இந்த இனிப்பெல்லாம் ரொம்ப சாப்பிட்டு பல்லு சூத்தி ஆகிட்டு அது சரி அதை அடக்கி ஒரு வாரம் லீவ் எடுத்து ஆஸ்பத்திரிக்கு போய் அதை பல்லை அடைச்சிட்டு வந்தேன் ப்ரோ. மறுபடியும் அந்த பல்லை அடைச்சது இலவிட்டு இனி அதுக்கு இப்போ ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா அடுத்த வாரத்துலேருந்து வேலைக்கு போக முடியாது, கடன் தீர்க்க முடியாது. எல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் அப்படியே ஓடுது ப்ரோ. வேறு என்ன செய்ய ப்ரோ, யாருமே எல்லாம் ஒரே ஒரு ஆக்சிடெண்ட்டெல்லாம் மாறி எல்லாம் வாழ்க்கையை தலைகீழாக மாறி மறுபடியும் நான் இப்போ ஏதோ நல்ல நிலமையில போயிட்டுருக்கேன். கடவுள்கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்பேன் ப்ரோ, என்ன ஒருக்கா எதுவும் கை கால் எதுவும் உடஞ்சிடக்கூடாது. உடஞ்சினா வாழ்க்கையே போச்சு ப்ரோ. ரெண்டு வாட்டி கால் உடஞ்சி அதான் எல்லாம் அப்படி சுற்ற ஆரம்பித்தப்பே காலத்தை வீட்டில் போகாதுன்னு சொன்னாங்க. இது கேமரா வந்து கொஞ்சம் இதாக இருந்து ப்ரோ. அது எப்படின்னா கொஞ்சம் அழுக்கு மாதிரி இருந்துச்சு, டக்குனு துடைச்சேன். அதுதான் அப்படி வெளியே சுற்ற போய் காலத்தையே எழும்பி ஃப்ரெண்டு கூப்பிட்டான், மாலை போட்டுருந்தான் ப்ரோ. அந்த டைம் வலை வாங்கினே அப்படி போய் வசலாமல் லாக் ஆகிட்டேன் ப்ரோ. காலத்தையே அவன் ஃபோனு கவனத்திலே இருந்தான். வசலாமல் ஒரு காருக்காரன் கொண்டு அணைச்சி விட்டுட்டான். சைடு ஓடிச்சு ஹேண்ட்பாரில் அடித்து கீழே இவ்வளோ தான் முப்பது இருபத்தஞ்சில் தான் ப்ரோ போனோம். இந்த பைக்கில் ஸ்ப்ளெண்டரில் தான் போய்ட்டு இருந்தேன். ஃப்ரெண்டு கூட பின்னாடி தான் இருந்தேன். தட்டுப்பட்டு காலம் உடஞ்சி அது ஒரு ஏழு மாதம் வாழ்க்கையை வெறுத்து இப்போ கொஞ்சம் நல்ல நிலைமையில மாறிட்டுருக்கேன் ப்ரோ. மறுபடியும் காலு கை எதுவும் உடஞ்சினா பார்க்குதா ஒரு பைசா கிடையாது ப்ரோ. ஏற்கனவே ஃபுல்லாக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் எல்லாமே பார்த்தேன் என் வாழ்க்கையில் எல்லாமே. இதுவரை எனக்கு தெரிஞ்சு கால் உடஞ்சி இந்த புண்ணு ஒரு சின்ன காய்ச்சல் வந்தாலும் கவர்மெண்ட் தான். தனியார் ஹாஸ்பிட்டலில் போய் பக்கத்தில் நம்ம வசதியும் கிடையாது, இந்த நிலமையிலையும் கிடையாது ப்ரோ.
அதான் கடவுள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்பேன், காலு கை மட்டும் உடையாமல் நல்லபடியாக இருந்தால் போதும் ப்ரோ. ஒரே ஒரு ஆசை தான் ப்ரோ, ஒரு இருபத்தஞ்சி வயசு வரை பிடிச்ச மாதிரி கொஞ்சமாக சம்பாதிச்சுட்டு வாழ்ந்துடணும் ப்ரோ. அதுக்கப்புறம் இறந்தா வர செத்துருந்தா செத்தா வர ரொம்ப கஷ்டம் தெரியாது ப்ரோ. அதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய பேர் கேவலப்படுத்தினானு ப்ரோ. கால் உடஞ்சி கிடக்கும் போது ஒரு பைக் எடுப்பேன்னு சொல்லி ஸ்டேட்டஸ் போட்டால் பெரிய ஆளுவெல்லாம் சொல்லுவான், ஒரு பைக் எடுத்தால் வர சொல்லுவான், உன் தகுதிக்கு மேலே எடுக்கிறியே நீ ப்ரோ. ஒரு பைக் எடுக்கையில் என்ன ப்ரோ இருக்குது, வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு எடுக்கல, அது தகுதின்னு என்னதாலும் உண்டா ப்ரோ? சிம்பிளாக அவன் பிடிச்ச வேலையை பார்த்துட்டு அவன் பிடிச்ச மாதிரி ஒரு பைக் அடிக்கான் இருக்கான். இதில் வேறு பைக் இருக்கும்போது நான் வீடியோ போடுவேன் ப்ரோ. அப்போ வந்து என்னம்மா சொல்லுவாங்க, இது அப்பா அம்மா காசில் பைக் வாங்கினேனே. அப்பா அம்மா காசுலாம் வாங்க மாட்டோம் ப்ரோ. இப்போமா பாரு ப்ரோ, கண்டிப்பாக நான் அடுத்த வேலைக்கு போய் அந்த வீடியோ போடுவேன் ப்ரோ. ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒழுங்காக வேலை செஞ்சோம்னா ஒரு பைக்கு ஃபைனான்ஸ் போட்டு எடுத்துருவேன். ஆனால் ரெண்டு ஃபைனான்ஸ் கட்டக்கூடிய நேரமெல்லாம் மாட்டிக்கிடுவோம் ப்ரோ. அதான் என் நிலமை. கண்டிப்பாக ஒரு நாள் பைக் எடுப்பேன் ப்ரோ. அன்றைக்கி கண்டிப்பாக நான் பைக் எடுக்கக்கூடிய அன்றைக்கி நான் நிஜமாகவே எந்த மாதிரி நான் வீட்டில் எப்பவுமே இருப்பேனோ அதே மாதிரி வேலை செய்ய அதே துணியோடி போய் தான் ப்ரோ நான் பைக் எடுப்பேன். புதுசாட்டு ஃபைனான்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வருவேன்.
பா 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 பா
அன்றைக்கி கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுவேன் ப்ரோ. எல்லாமே எப்போவுமே ஒரே நிலமையில தான் ப்ரோ இருப்போம்.
பா பா பா
பணம் வந்துட்டுனா பெரிய ஆள் அப்படிலாம் நிறைய நினச்சிப்போம்.
பா பா
பணம் வந்தாலும் பெரிய ஆள் கிடையாது ப்ரோ. எப்போவுமே நம்ம வாழ்க்கை இதே நிலமை தான்.
பா பா
இன்றைக்கி பணம் வரும், நாளைக்கு அந்த பணம் போயிடும்.
பா.
ஆனால் என்றைக்குமே ஒரே மாதிரி இருந்துட்டு போயிடணும் ப்ரோ. இப்போ தான் ப்ரோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கே புரியும். நல்லா கஷ்டப்பட்டு வாழி இந்த ஒரு வாழ்க்கை. அந்த யூடியூப்பில் கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணணும்னு நம்பி தான் ப்ரோ யூடியூப்பில் டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச வீடியோலாம் யூடியூப்பில் போடுவேன். வியூஸு வாட்சஸ் டைம் அதெல்லாம் ஒன்றுமே வராது ப்ரோ. சும்மாட்டி டெய்லியும் வீடியோ போட்டுட்ருக்கேன். யாருமே அவ்வளோவா வீடியோலாம் பார்க்க மாட்டாங்க ப்ரோ, நல்லா இருக்காதுன்னு சொல்லி.
டேய் சுகல்
ஆனால் நம்பி ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கா ப்ரோ.
டேய்.
ஆனால் அவங்க எப்படி நான் வீடியோ நல்லா போடுன்னு சொல்லி தான் நான் நம்பி அதில் நிறைய பேர் மோட்டிவேஷன் பண்ணுவாங்க ப்ரோ, நல்லா வீடியோ போட்டுருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி. அது வீடியோ நார்மலாகவே எனக்கே தெரியும் அந்த வீடியோ நல்லா இருக்குது. ஆனாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா இருக்குது ப்ரோ அப்படின்னா. நான் அப்படிலாம் நல்லாவே இருக்கும்போதுனா நான் கண்டிப்பாக முன்னேறிடுவேன் ப்ரோ, நம்பிக்கை இருக்குது. வாழ்க்கையில் என்றைக்குமே இதே கஷ்டம் பட மாட்டேன். ஒரு நாள் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக என் பிறந்த நாளுக்கு ஒரு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டுருக்கேன் ப்ரோ. கண்டிப்பாக நல்ல நிலமையில இருந்தோம்னா அந்த டைம் நான் பண்ணுவேன் ப்ரோ. எல்லா வீடியோவும் நான் போடுவேன் ப்ரோ யூடியூப்பில். என் லைஃப்பில் நடக்கிற வீடியோ மட்டும் தான் ப்ரோ நான் எப்பவுமே போடுவேன். ஏன்னா என் லைஃப்பில் ரொம்ப அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்கேன். வந்தேன், கால் உடஞ்சி வீட்டுக்குள்ளே இருந்தேன், யாரும் பார்க்கறது ஆள் இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். என்னை அப்படி பற்றக்கூடாதுன்னு அந்த ஒரு நிலமையில இருக்கேன் ப்ரோ. அதான் சரி என்ன செய்யணும்னு தெரியாமல் அப்படியே வாழ வாழ்க்கை ஏதோ ஒரு நல்ல நிலைமையா ஏதோ ஒரு நிலமையில போவேன். நேரம் இப்படி இருக்கும்.
அந்த கால் உடஞ்சது வரைக்கும் தான் வாழ்க்கையே போச்சுன்னு நினச்சேன். ஆனால் அப்போ ஒன்றே ஒன்று தான் ப்ரோ நினச்சேன், எப்போவுமே இறந்துருந்தோம்னா சந்தோஷமாக இருந்திருக்குன்னு. நான் அதே போல் தான் நினச்சிருந்தேன், நம்மளும் ஒரு நாளாக இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக பணக்காரனாக வாழாமல் இருக்கக்கூடாதுன்னு. சம்பாதிக்கணும் ப்ரோ, நம்ம தேவைக்கு சம்பாதிச்சுட்டு சம்பாதிச்சு போக நிறைய பேருக்கு நல்லதும் பண்ணணும் ப்ரோ. அப்படி தான் ப்ரோ எனக்கு வாழணும்னு ஆசை. ஆனால் அந்த நினப்புலாம் நமக்கு நடக்காது ப்ரோ. கடவுள் அந்த மாதிரி நம்மளை விட மாட்டேங்கிறார். என்றைக்குமே இதே மாதிரி கஷ்டத்துலேயே வாழ்ந்து சாவு அப்படின்னு சொல்லி தான் நல்லா விட்டுருக்காரு. என் கஷ்டம் எனக்கு ப்ரோ, அவ்வளோதான் என் லைஃப்பில். எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், எவ்வளவோ அழுதுருக்கேன். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கால் உடஞ்சி கிடந்த டைமு வெளியவும் இப்போ கூட வெளியே கூட போய் ரொம்ப தோணாது ப்ரோ. ஏதாவது கொஞ்சம் நேரம் போல் ஏதாவது ஒரு அர்ஜென்ட்னா மட்டும்தான் வெளியே ஃப்ரெண்டு கூட போகிறது அப்படி எங்கேயாவது இருக்கேன். வீட்டில் இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும் ப்ரோ. எப்போவுமே வீட்டுக்குள்ள மந்தமாக ஏதாவது யோசிச்சுட்டே இருந்த மாதிரி இருக்கும். அதான் ப்ரோ லைஃப் is ரொம்ப நாட் ரொம்ப கஷ்டத்தில் லைஃப்பில் மாட்டிக்கிட்டேன் ப்ரோ. எனக்கெல்லாம் இங்கிலீஷ்லாம் தெரியாது, ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு பேசுவேன், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. பாய்.